கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி கேது தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது ஜூலை 27, 2017 நவம்பர் 29, 2017 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் கூடும். பெற்றோர் வழியிலையும் உற்றார் உறவினர் வகையிலையும் பகை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. புதிய கூட்டாளிகளை நம்பி எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாம். வீண் விவகாரங்கள் வீடு தேடி வரலாம். கூடுதல் கவனத்தோட செயல்பட வேண்டிய நேரமாக இருக்கும். வாங்கிய சொத்துக்களை ஒரு சிலருக்கு விற்க நேரிடும். சந்திரன் சாரத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது நவம்பர் 30, 2017 ஆகஸ்ட் 7, 2018 வரைக்கும் இந்த காலத்துல தாய்வழி உறவினர்களின் தொடர்பால் தனவரவு உண்டாகும். வீடு மனை வாங்க தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். கடல் சார்ந்து வணிகம் செய்பவங்களுக்கு கணிசமான தொகை கைக்கு வந்து சேரும். சகோதர ஒற்றுமை பலப்படும். புதிய வாகனங்கள் வாங்குற முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. சூரிய சாரத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் 8, 2018 பிப்ரவரி 12, 2019 வரைக்கும் இந்த காலத்துல விரயங்கள் அதிகரிக்கும். வீடு வாங்க விற்க எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குடியிருக்கிற வீட்டை ஒரு சிலர் மாத்திக்க நினைப்பீங்க. உத்தியோகத்துல திடீர் மாற்றங்கள் உருவாகலாம். தந்தை வழி விரோதங்களால் மனக்கவலை அதிகரிக்கும். குடும்ப முன்னேற்றம் கருதி சுப செலவுகளை மேற்கொள்வது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.